இந்திய Cricket வரலாற்றில் பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்படக்கூடிய ஒரு நாள் தான் இந்திய அணி இரண்டாவது முறையாக T20 உலக கிண்ணத்தை கைப்பற்றிய அந்த நாள். மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, பலத்த போட்டி, மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் புடைசூழ நடைபெற்ற இந்த போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை வீழ்த்தி இந்திய அணி T20 உலக கிண்ணத்தை கைப்பற்றியது. எனவே அந்த அணியினுடைய அந்த கொண்டாட்டம் இன்னும் இந்தியாவில் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. மிக சிறப்பான வகையில் இந்திய அணி அந்த வெற்றி கொண்டாட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சரி, T20 உலகக்கிண்ண போட்டிகள் முடிந்துவிட்டது, ஏன் இப்போ அதை பற்றி கதைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். பல விஷயங்கள் இருக்குது அதை பற்றி கதைக்க. இன்னும் சர்ச்சையில் போய் கொண்டிருக்க ஒரு விஷயம் தான், இறுதிப் போட்டியில் சூரியகுமார் யாதவ் பிடித்த அந்த பந்து, அந்த கேட்ச் 6 ஓட்டங்களா அல்லது அவுட்டா என்ற ஒரு சந்தேகம் இன்னும் சமூக வலைத்தளத்தில் போய்கொண்டு தான் இருக்கின்றது. பல வீடியோ ஆதாரங்கள் வந்தும் கூட இன்னும் அந்த சந்தேகம் மக்கள் மத்தியில் தீர்ந்த பாடு இல்லை. அதே போன்று இந்த T20 உலகக்கிண்ண போட்டியோடு இந்திய அணியினுடைய முக்கியமான வீரர்கள், குறிப்பாக ரோஹித் சர்மா, ரவீந்திர ஜடேஜா, விராட் கோலி ஆகியோர் இந்த T20 உலகக்கிண்ண போட்டிகளோடு ஓய்வு பெறுவதாக அறிவித்திருந்தார்கள். இன்னும் ஒருவரும் ஓய்வினை அறிவித்திருந்தார் அப்படி என்ற ஒரு செய்தி சமூக வலைதளத்தில் பரவி இருந்தது. அவர் வேறு யாரும் இல்லை, தென்னாப்பிரிக்க அணியினுடைய வீரர் டேவிட் மில்லர் அவர்கள். பிறகு இந்த செய்தி அவர் காதுகளுக்கு போக உடனடியாக அவர் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்திருந்தார், நான் இன்னும் ஓய்வு பெறவில்லை, இன்னும் விளையாட போறேன் அப்படின்னு சொல்லி. எனவே சமூக வலைத்தளத்தில் வருகின்ற சில செய்திகள் இன்னும் நம்பிக்கையின்மையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதே போன்று வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்திய அணிக்கு BCCI இந்திய Cricket கட்டுப்பாடு சபை பல கோடி பரிசுகளை தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கின்றது. மக்கள் ஆரவாரம், அதே நேரத்தில் மக்களுடைய ஆதரவு, அவர்களுடைய வெற்றி கொண்டாட்டம் மும்பையில் நடைபெற்ற பொழுது லட்சக்கணக்கான மக்கள் மும்பை வான்கடே மைதானத்தை சுற்றி மைதானத்துக்குள்ளேயும் அவர்களுக்கு அளித்த வரவேற்பை நாங்கள் தொலைக்காட்சி வாயிலாகவும் சமூக வலைத்தள வாயிலாகவும் பார்க்கும்போது எங்களுக்கே பிரமிப்பாக இருந்தது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அவர்களுக்கு கிடைத்தது. எனவே இந்த போட்டியினுடைய முடிவுக்கு பிறகு பல மாற்றங்கள் இரு அணியிலும் ஏற்பட்டன. இந்திய அணி அடுத்த போட்டித் தொடருக்கு தயாராகிவிட்டது. சிம்பாப்வே அணியுடன் அந்த போட்டித் தொடருக்கு இன்னும் ஒரு முக்கியமான அணியை அறிவித்திருக்கிறது. T20 உலகக்கிண்ண போட்டிகள் மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருந்தாலும் கூட அமெரிக்காவில் நடைபெற்ற சில போட்டிகள் அந்த மைதானம் போட்டிகளுக்கு ஒத்துழைப்பதாக இல்லை, ஒத்துழைக்கவில்லை அப்படின்னு சொல்லி இன்னும் அந்த சர்ச்சையான கருத்துக்கள் போய்கொண்டு தான் இருக்கின்றன. சில போட்டிகளில் மழை பெய்து இந்த போட்டியினுடைய சுவாரஸ்யத்தையும் குறைத்திருந்தது. ஒருவேளை அந்த இரண்டு விஷயங்களும் நடைபெறாமல் இருந்திருந்தால் இந்த உலகக்கிண்ணம் வந்து இன்னும் சிறப்பாக அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பலரும் சொல்லியிருக்கின்றார்கள். உலகக்கிண்ணத்தை நடத்திய நாடுகளில் ஒன்றாக கருதப்படுகின்ற மேற்கிந்திய தீவுகள் அணி இந்த உலகக்கிண்ண போட்டியில் குரூப் 8 சுற்றிலிருந்து வெளியேறியதும் அந்த நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு சோகமாக, அதே நேரத்தில் ரசிகர்கள் சோகமடையக்கூடிய ஒரு விஷயமாக மாறியிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மேற்கிந்திய தீவுகள் அணியை யாரும் இலகுவில் எடை போட முடியாது. அடுத்த உலகக்கிண்ண போட்டிகளில் மிக சிறப்பாக விளையாடக்கூடிய அணிகளில் ஒன்றாக அவர்கள் மாறியிருப்பார்கள். அடுத்த உலகக்கிண்ணம் 2026ஆம் ஆண்டு நடைபெறுவதற்கு தயாராக இருக்கின்றது. எனவே அந்த உலகக்கிண்ணம் யாருக்கு போய் சேரப்போகின்றது, யார் அந்த உலகக்கிண்ணத்தை கைப்பற்றப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம்.